அதாவது இந்த முப்பது வருடங்களாக தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் நம்பர் ஒன் இயக்குனர் அப்படின்னா அது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar தான். அவருடைய பல வெற்றி படங்கள் எத்தனையோ படங்கள் இருக்குது. வெற்றி படங்களை விட தோல்வி படங்கள் அவரது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் ரொம்ப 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 தெளிவான தோல்வி படங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ அவர் இயக்கி வெளியான indian two மற்றும் கேம் சேஞ்சர் தான். ஆனால் அதற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள். என்னதான் ஐயும் டூ பாயிண்ட் ஓ சுமாரான படங்களாக இருந்தாலும் கூட அந்த படங்கள் வந்து ரொம்ப பொறுமையெல்லாம் சோதிக்கல ரசிகர்களை. ஆனால் அதற்கு முன்னாடி அவருடைய எல்லா படங்களுமே தாறுமாறு ஹிட்டு தான். கடுமையாக விமர்சிக்கப்பட்ட பாய்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கணிசமான வசூலை பெற்றது. ஸோ அந்த விதத்தில் தன்னுடைய முதல் படமான ஜென்டில்மேன் ஆரம்பித்து இப்போ அவர் வந்து வேற லெவலில் நம்பர் ஒன் இயக்குனர் ஆகிறதுக்கு காரணமான எந்திரன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெற்றி படங்கள் தான். அதில் மிக முக்கியமான படம் பிரசாந்த் இரட்டை வேடங்கள் நடித்த ஜீன்ஸ் அப்படிங்கிற படம். ஆக்சுவலி அந்த படத்தோட கதை பிரசாந்துக்காக எழுதப்பட்டது கிடையாது, நம்ம தல அஜித்துக்காக எழுதப்பட்ட கதையா. ஆனால் அஜித்துக்காக அவர் உருகி உருகி எழுதிய கதையை கேள்விப்பட்ட பிரசாந்தின் அப்பா தியாகராஜ் அவர்கள் சங்கரை ரொம்பவே கன்வின்ஸ் பண்ணி இந்த கதையை பிரசாந்துக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மனசை மாற்றி பண்ண வச்சாராம். ஸோ அதனாலேயே அந்த படத்தில் வந்து அஜித்தால் நடிக்க முடியல. அதற்கப்புறம் அஜித்தை வச்சு பண்ணலாம் அப்படின்னு shankar எவ்வளவோ தடவை சொன்னாலும் கூட ajith ரொம்ப டீசெண்டாக, சார் உங்களால் உங்கள் படத்தோட ஹீரோஸ் எல்லாம் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடணுமோ அதை என்னால் போட முடியாது, அது காரணம் என்னுடைய உடல் கண்டிஷன் அப்படி, அதால் நம்ம நண்பர்களாகவே இருந்துருவோம் அப்படின்னு பல முறை சொல்லிக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கரோட கேம் சேஞ்சர் படம் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் எடுக்கலாம், அஜித்துக்கு ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்த shankar அவர்கள் பார்த்தீங்கன்னா அஜித்தோட ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் பண்ணியிருக்காராம், இது மாதிரி உங்களை நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் காலம் எவ்வளவு வேகமாக சொல்லுது பார்த்தீங்களா அப்படிங்கிற சூரியவம்சம் டயலாக் மாதிரி ajith அவர்கள் சங்கரோட அந்த மெசேஜுக்கு கிட்டத்தட்ட நான்கைந்து நாட்களாகியும் ரிப்ளையே பண்ணலையாம். அவர் வேணுமனே ரிப்ளை பண்ணலையா அல்லது அந்த மெசேஜை பல்வேறு காரணங்களால் அவர் பிஸியாக இருக்கார் பார்த்தீங்களா, அதனால் அந்த மெசேஜையே இன்னும் பார்க்கலையா அப்படிங்கிற காரணமும் ஓடிட்டு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இனியாவது சங்கரோட மெசேஜுக்கு ரிப்ளை தருவாரா அல்லது சங்கரை நேரில் சந்தித்து அவர் கதையை கேட்டு ஓகே பண்ணி அந்த கதையில் நடிப்பாரா அல்லது டோட்டலாகவே சங்கரை நிராகரித்து விட்டு அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாமலே விட்டுருவாரா? எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்களில் தெளிவாக தெரிஞ்சிடும். நீங்கள் ajith shankar இந்த காம்பினேஷனை விரும்புகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.